வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், மத்திய அரசாங்கம் மதுரையில் வர இருந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை ரத்து பண்ணாங்க பார்த்தீங்களா? அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் பயங்கர மகிழ்ச்சிங்க. ஒரு பக்கத்து மத்திய அரசாங்கத்துக்கு நன்றி தெரிவித்து அண்ணாமலை ஏகப்பட்ட முயற்சிகளை மேற்கொண்டிருக்காரு. இன்னைக்கு அந்த டங்ஸ்டன் சுரங்கம் ரத்து செய்யப்பட்டதுக்கு மிக முக்கியமான காரணமே அண்ணாமலை தான். அண்ணாமலைக்கு நன்றி தெரிவித்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் போஸ்டர் அடிச்சு ஓட்டுறது, பேனர் வைக்கிறது, இதெல்லாம் ஒரு பக்கத்து பார்க்குறோம். இன்னொரு பக்கத்து அரிட்டாப்பட்டிக்கு நாளைக்கு முதலமைச்சர் போறாராம். முதலமைச்சருக்கு பாராட்டு விழா, சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றினார்ல, அதுக்காக பாராட்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்து திமுகவினர் இதை வந்து ஷேர் பண்றாங்க. பாஜக என்ன ஷேர் பண்றாங்கன்னா, இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு கிஷன் ரெட்டி வந்து மதுரைக்கு போறாரு. டங்ஸ்டன் சுரங்கத்தை ரத்து பண்ண சென்ட்ரல் மினிஸ்டர் யாரு? கிஷன் ரெட்டி தான். கிஷன் ரெட்டியை தொடர்ந்து அண்ணாமலை நேரடியாக போய் சந்தித்து மக்களுடைய கோரிக்கையை கொண்டு போய் சேர்த்திருக்காரு. அதன் எதிரொலியாக தான் கிஷன் ரெட்டி வந்து அந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை ரத்து பண்ணியிருக்காரு. அப்போ அவருக்கு பாராட்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு அதை பாஜகவினர் ஷேர் பண்றாங்க. இப்போ திமுக என்ன சொல்றாங்கன்னா, அந்த சுரங்கம் ரத்து செய்யப்பட்டதுக்கு ஸ்டாலின் தான் காரணம் அப்படின்னு திமுக சொல்றாங்க. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, கிஷன் ரெட்டி அவர்கள் தான் காரணம் அப்படின்னு பாஜக சொல்றாங்க. பொதுமக்கள்கிட்ட போய் கேட்கும்போது, தனியாக நம்ம விசாரிச்சு பார்க்கும்போது அண்ணாமலையுடைய பேரை வந்து நிறைய பேர் சொல்றாங்க. அவருடைய முயற்சினால தான் இது நடந்துச்சு சாத்தியம் அப்படின்னு அண்ணாமலையுடைய பேரை பொதுமக்கள் நிறைய பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க. உங்களுடைய பார்வைகள் என்ன? நீங்க யாரை நினைக்கிறீங்க? யாருடைய முயற்சி, பெரும் முயற்சி காரணமாக இந்த டங்ஸ்டன் சுரங்கம் ரத்து செய்யப்பட்டுச்சு? ஆப்ஷன் ஏ அண்ணாமலையா, ஆப்ஷன் பி முதலமைச்சர் ஸ்டாலினா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்னா, Madurai MP su venkatesan இருக்கார் பார்த்தீங்களா, அவர் போட்ட ஒரு பதிவு பெரிய ஒரு டிபேட்டா மாறி இருக்கு சமூக வலைதளத்துல. su venkatesan அவர்கள் என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, கொல்லனின் சூடான உலையில் பழுக்க இரும்பை காய்ச்சும் போது தண்ணீரை தெளித்து குளிர வைத்தது போல உனது இனிய சொற்கள் வலி நிறைந்த எனது நெஞ்சிற்கு ஆறுதல் அளித்தன என்கிறது அகநானூறு. மறுபடியும் சொல்றேன், கொல்லனுடைய சூடான உலையில் பழுக்க இரும்பை காய்ச்சும் போது தண்ணீரை எடுத்து ஊத்தி தெளிச்சு குளிர வைத்தது போல உனது இனிய சொற்கள் வலி நிறைந்த எனது நெஞ்சிற்கு ஆறுதல் அளித்தன அப்படிங்குது அகநானூறு. கோமியத்தை குடியுங்கள் என பழமைவாதிகள் போதிக்கும் நேரத்தில் எங்கள் தொழில்நுட்பத்தின் தொன்மையை பாருங்கள், இரும்பின் காலத்தை பாருங்கள் என்று உலகிற்கு செய்யப்பட்டுள்ள அறிவிப்பு எமது பெருமையின் மகுடம் அப்படின்னு சொல்லிட்டு su venkatesan அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. அதாவது கிமு நாலாயிரத்திலேயே இரும்பை வந்து தமிழகத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்ப அயனேஜ் அப்படிங்கிறது தமிழகத்திலிருந்து தான் தொடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் அறிவிச்சார்ல, அதை பாராட்டும் விதமாக su venkatesan பதிவு போட்டிருக்காரு. பாஜக என்ன தெரியுமா ரியாக்ஷன் கொடுக்குறாங்க? அகநானூறுல வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டீங்களே, அது அகநானூறுல வரல, நற்றிணையில வந்த பாடல் அது. இப்படிதான் பெரியாரிஸ்டுகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பெரியார் அதை சொல்லியிருக்காரு இதை சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆய்வு செஞ்சு பார்த்தா ஏதோ ஒரு மொழியில ஏதோ ஒரு வருஷத்துல ஒரு அறிஞர் சொல்லியிருப்பாரு, அவங்க மொழியில சொல்லியிருப்பாரு, அதை தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு பெரியார் சொன்னதாக பெரியாரிஸ்டுகள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது மாதிரி இப்ப su venkatesan என்ன பண்ணியிருக்காருன்னா, நற்றிணையில வந்த ஒரு பாடலை அகநானூறுல வந்திருக்கு பாருங்க, அகநானூறு அது சொல்லியிருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விடுறாரு.
சோசியல் மீடியா காலத்திலேயே இப்படி அடிச்சு விட்றீங்களே, சோசியல் மீடியா இல்லாதப்பெல்லாம் எப்படி வந்து புழுகிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவு போட இப்போ இது ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம் தெரியுமா? ஒரு அழகான வீடியோவை பார்க்க முடிஞ்சிச்சு. என்ன, உயரமான இடத்துல ஒரு பாலம், ரயில்வே பாலத்தை நம்ம இந்தியா கட்டியிருக்காங்களே ஜம்மு காஷ்மீரில், செனாப் ஆற்றின் குறுக்கே ஒரு பாலம் வந்து கட்டப்பட்டிருக்கு. அந்த பாலத்தில் முதன்முறையாக வந்தே பாரத் ட்ரெயின் வந்து பயணம் மேற்கொண்டிருக்குங்க. அந்த ஒரு அழகான வீடியோ இப்போ சமூக வலைதளத்தில் மெகா ஹிட் ஆயிருக்கு, பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருக்கு அந்த வீடியோ. ஆல்ரெடி நம்மளுடைய வந்தே பாரத் ட்ரெயினுக்கு உலக நாடுகள் எல்லாமே பெரிய வரவேற்பு தெரிவிக்கிறாங்க. பல உலக நாடுகள் இந்தியாவை அப்ரோச் பண்ணுறாங்க, எங்களுக்கும் உங்களுடைய வங் வந்தே பாரத் ட்ரெயின் ஸ்டைலில் ரயிலை வந்து ரயில் பெட்டிகளை செஞ்சு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு உலக நாடுகள் இந்தியாவை அப்ரோச் பண்ணுறாங்களாம். ரயில்வே மினிஸ்டர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் இந்த தகவலை ஷேர் பண்ணியிருந்தார். இப்போது உலகத்திலேயே மிக உயரமான இடத்துல ரயில்வே பாலத்தில் கட்டப்பட்ட ரயில்வே பாலத்தில் வந்தே பாரத் ட்ரெயின் வந்து பயணம் மேற்கொண்ட அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. ஜம்மு காஷ்மீரில் இருக்குது. ஜம்முவையும் காஷ்மீரையும் ரயில்வே மூலமாக இணைக்க எழுபத்தி ஏழு வருடங்கள் ஆயிருக்கு. ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டியை தூக்கி குப்பைத்தொட்டியில் வீசினதுக்கு அப்புறம் மோடி நாலே வருஷத்துல இந்த சாதனையை வந்து நிகழ்த்தியிருக்காரு. எழுபது வருடமாக செய்ய முடியாத ஒரு சாதனையை நாலு வருஷத்துல மோடி செஞ்சு காமிச்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது டாபிக் மூணு. டாபிக் நாலு என்ன பார்க்க போறோம் தெரியுமா? தமிழக பாஜக மாநில தலைவர் திமுக கவர்மெண்ட்டை கடுமையாக கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. விழுப்புரம் மாவட்டம் பேரங்கியூர்ல ஒரு அரசு பள்ளி இருக்கு, அரசு மேல்நிலை பள்ளி இருக்கு. அந்த ஸ்கூல்ல, கவர்மெண்ட் ஸ்கூல்ல குடிநீர் தொட்டியில பார்த்தீங்கன்னா ரொம்ப அசுத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில ஸ்டூடெண்ட்ஸு லஞ்ச் பீரியட்ல பக்கத்தில் இருக்கக்கூடிய தென்பெண்ணை ஆற்றங்கரைக்கு போறாங்க. அந்த ஆற்றங்கரையில ஊற்று தோண்டி அந்த தண்ணீரை வந்து குடிக்கக்கூடிய அவலம் வந்து ஏற்பட்டிருக்கு. பள்ளி கல்வித்துறைக்கு எவ்வளவு கோடி நிதி வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு, எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட்ல வந்து போடுறீங்க பள்ளி கல்வித்துறைக்கு. ஆனா ஒரு குடிநீர் டேங்க் இருக்கு பார்த்தீங்களா, அது சுத்தமாக வச்சுக்கிறது இல்ல. என்ன நடக்குது கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கடுமையாக கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு.